திராவிட சூரியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் K N Arun Nehru.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். பார்லிமெண்ட் எலெக்ஷன் நெருங்கிக்கிட்டு இருக்கு, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல பெங்களூர்ல Rameshwaram Cafe அப்படிங்கிற ஒரு ஹோட்டல்ல வந்து வெடிகுண்டு வெடிச்சிருக்கு. ஒட்டுமொத்த கர்நாடகாவே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அஹ் நண்பகல் இந்த விஷயம் நடந்ததா சொல்றாங்க. முன்னாடி வந்து ஒரு சிலிண்டர் வெடிச்சதா தான் கிளம்பி இருக்கு. அதற்கு பிறகு தீயணைப்புத்துறை, வெடிகுண்டு நிபுணர்கள், என்ஐஏ எல்லாரும் வந்து சோதனையிட்டதுல அது கன்ஃபார்மா வெடிகுண்டு தாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி கர்நாடக முதல்வர் சித்தராமையாவும் இது வெடிகுண்டு தான் அப்படிங்கிறத அவருமே உறுதிப்படுத்தியிருக்காரு. அஹ் இதை வச்சு அரசியல் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதையும் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க இந்த வெடி விபத்துல வந்து அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் வெளியாகி அதை பார்க்கும்போது ஒரு பதபதைப்பா தான் இருக்கு. இதுல ஒன்பது பேர் வரையும் காயம் அடைஞ்சிருக்கதா சொல்றாங்க.
ம்.
அஹ் யாருக்கும் உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படின்னா கூட ஒரு முக்கியமான ஒரு நகரத்துல ஒரு குண்டு வெடிப்பு அப்படிங்கிறது தேர்தல் நெருங்குற சமயத்துல ஒரு முக்கியமான விஷயமா தான் எடுத்துக்கணும். மாநில உளவுத்துறையும் சரி, அஹ் மத்திய உளவுத்துறையும் சரி, இன்னும் கவனமா இருக்கணுங்கிறது தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் காட்டிட்டு இருக்கு.
நிச்சயமா அங்க கர்நாடகால எதிர்கட்சியா இருக்கிறது பாஜக தான்.
ம்.
அவங்க வந்து உளவுத்துறை ஃபெயிலியர், கர்நாடகா உளவுத்துறை ஃபெயிலியர் ஆனாதான் அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதுன்னா பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப அந்த சிசிடிவில ஒருத்தர் ஏதோ பேக்ல கொண்டு போய் வைக்கிற காட்சிகள் மட்டும் வந்து பார்க்க முடியுது.
ம்.
அவரை தேடிக்கிட்டு இருக்காங்களாம். இன்னும் விசாரணையில தான் அடுத்தடுத்த கட்-, தகவல் என்னங்கிறது தெரிய வரும். வந்துச்சுன்னா தொடர்ந்து நம்ம ஷோல சொல்லுவோம். சென்னையிலிருந்து செங்கோட்டை போன அந்த பொதிகை எக்ஸ்பிரஸ்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த பிரகாஷ்ங்கிற நபர்கிட்ட இருந்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை மெத்தஃபைட்டமைன் மொத்தம் முப்பது கிலோ எடுத்தாங்க. அதோடைய மதிப்பு தொண்ணூறு கோடின்னுலாம் சொன்னாங்க. இவர் யாரு என்னங்கிறதெல்லாம் ட்ரேஸ் ஓவர் பண்ணிருக்காங்க. சென்னையை சேர்ந்த நபர் தான், கொடுங்கையூர் பகுதியில வசிச்சுட்டு இருந்திருக்காராம்.
ம்.
அவருடைய வீடெல்லாம் ட்ரேஸ் ஓவர் பண்ணிருக்காங்க. இவர் கண்டுபிடிக்கப்பட்டோடனே அவங்களோட மனைவி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வீட்டுல இருந்து ஒரு பாக்ஸை கொண்டு போய் பக்கத்துல இருந்த குப்பை தொட்டியில போய் போட்டிருக்காங்க.
ம்ஹும்.
அதுக்குள்ளார அந்த குப்பையை எல்லாம் எடுத்துட்டு போய் கொடுங்கையூர் குப்பை ஸ்டேஷன்ல போட்டிருக்காங்க. சிசிடிவி கேமரா பார்த்த உடனே என்ன பாக்ஸ் எடுத்துட்டு போறாங்கிறத ஆய்வு பண்ணிருக்காங்க. அதுக்கு பிறகு கொடுங்கையூர்லயும் போய் இந்த புலனாய்வுத்துறை ஆய்வு பண்ணதுல அங்க வந்து ஒரு ஆறு கிலோ எடுத்திருக்காங்க.
ம்ஹும்.
ஆறு கிலோ மெத்தம்பெட்டமைன். மொத்தம் இந்த முப்பத்தாறு கிலோவுடைய மெத்தம்பெட்டோட மதிப்பு நூத்தி எண்பது கோடின்னு சொல்றாங்க.
ஓ.
இது வந்து தங்கம், வைரம், வைடூரியம் அதை தாண்டி ஒரு கிராமே அவ்வளோ விலை உயர்ந்ததா இருக்கு. இப்ப எங்கிருந்து இவர் வாங்கினார், யாரை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போனாருங்கிறதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெரிய நெட்வொர்க் இயங்கும்லாம் சொல்றாங்க.
ம்.
அதுக்குள்ள bjp ADMK எடுத்துட்டு போதை மாநிலம் மாறிட்டுலாம் பேசுறாங்க. தமிழக அரசு ரொம்ப துரிதமா செயல்படணும். ஏன்னா சென்னையில இருந்து ஒருத்தர் கொண்டு போயிருக்காருன்னா செக் பண்ணில அவங்க உள்ள அனுப்பிச்சிருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுல மட்டும் இது பிடிக்கிறது கிடையாது. ராஜஸ்தான்ல பிடிக்கிறாங்க, குஜராத்ல பிடிக்கிறாங்க.
ம்.
முக்கியமா வந்து பிஜேபி ஆள்ற பல மாநிலங்களையும் இதை பிடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஆனா இங்க இருக்கிற பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா தமிழ்நாடு போதை உணவா மாறுதுங்கிறாங்க. இங்க வந்து டபுள் டிஜிட்ல பிடிச்சாங்கன்னா குஜராத்ல எல்லாம் த்ரிபிள் டிஜிட்ல எல்லாம் பிடிக்கிறாங்க.
ஆமா. அதிகமா சமீப காலத்துல அதிகமா அந்த மாதிரி கொக்கைன், ஹெராயின்லாம் புடிச்சது வந்து குஜராத்ல அந்த முந்த்ரா போர்ட்ல தான்.
ம்.
அதுவும் என்னன்னா, அது அதானிக்கு தொடர்புடைய இடங்கள்ல எல்லாம் பிடிக்கிறாங்கன்னுலாம் ராகுல் காந்தி பேசிட்டு இருக்காரு. அஹ் இன்னொரு டேட்டாவுமே இப்ப வெளியாயிருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் எவ்வளவு இந்த மாதிரி போதைப் பொருட்கள் பிடிச்சிருக்காங்களோ அந்த நூறு சதவீதத்துல ஐம்பத்தேழு சதவீத போதைப் பொருள் வந்து மத்திய பிரதேஷ்லயும் உத்தரப்பிரதேஷ்லயும் தான் பிடிச்சிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, இந்த போதைப் பொருள், இந்த ஹெராயின், கொக்கைன்லாம் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் உள்ள வருது. ஸோ என்சிபி வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. வெளியிருந்து உள்ள வரதை தடுத்தாலே மாநிலங்களுக்குள்ள வராது.
ம்.
அஹ் இப்போ உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் மாதிரி தமிழ்நாட்டிலையும் பரவிட்டு இருக்கிறதுனால மாநில காவல்துறையும் வந்து கவனமா தான் இருக்கணும், இன்னும் துரிதமா செயல்படணும். One point O two point ஒன்னு வாய் வார்த்தையா மட்டும் சொல்லிட்டு இருக்க கூடாது திமுக அரசு.
ஆமா, இங்க வந்து one point O two point ஓங்கிற மாதிரி மத்திய அரசு வந்து ஆபரேஷன் பேர் வச்சுக்கிறாங்க.
ம்.
ஆபரேஷன் சாகர் மந்தன் அப்படின்லாம் பேர் வைக்கிறாங்க.
ஆமா, அதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுது.
அந்த ஆபரேஷன்ல என்ன பண்றாங்கன்னு தான் தெரியல.
ம். ஆனா அந்த ஆபரேஷன் லோட்டஸ் மட்டும் பல இடத்துலயும் சக்சஸ் ஆச்சு. இப்ப சமீபத்துல ஹிமாச்சல்ல வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. அஹ் இன்னொரு விஷயம் வந்து அந்த மதுரையில தானே இது பிடிச்சாங்க பொதிகை எக்ஸ்பிரஸ்ல.
ம்.
இப்ப மதுரையை தொடர்புபடுத்தி இன்னொரு செய்தியுமே வந்திருக்கு. அந்த my V three ads அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனம், அஹ் நீங்க வீடியோ பார்த்தா உங்களுக்கு பணம் உண்டு, விளம்பரங்களை பாருங்கன்னு சொல்லி கோவையில நிறைய பேரை வந்து அஹ் அவங்களோட மெம்பர்ஸா மாத்திட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த நிறுவனத்தோட ஓனர் சக்தி ஆனந்தங்கிறவரை கைது பண்ணியிருந்தாங்க.
ம்.
அது தொடர்பான அந்த நிறுவனத்தோட தொடர்புள்ள my we three அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலோட டைஅப் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த My we three ஓட ஓனர் விஜயராகவன் அப்படிங்கிறவர் மதுரையை சேர்ந்தவர்.
ம்.
அவரை வந்து இப்போ மதுரையில வச்சு கோவை போலீசார் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் வந்து நிறைய மோசடி பண்ணியிருக்காரு இதை வச்சு அப்படிங்கிற ஆதாரம்லாம் கிடைச்சிருக்கான். ஸோ அவர் வந்து நெஞ்சுவலி அப்படின்லாம் நாடகம்லாம் போட்டு அவரை வந்து அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் எதுவுமே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. போக போக தான் தெரியும்.
ம். அதுதான் மிரட்டிக்கிட்டு இருந்தாரே அவரு காவல்துறையே.
ம். ஆமா.
பாத்தீங்களே, இந்த கூட்டத்தை வந்து கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள விட்டா என்ன ஆகும், கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட போனாங்கன்னா தடுத்து வச்செல்லாம் பேசினாரு.
ஆமா, பேசினாரு. இப்போ வந்து ரெண்டு பேருமே அந்த வந்து விசாரணை வளையத்துக்குள்ள தான் இருக்காங்க.
ம். இந்தியா கூட்டணியில வலுவா இருக்க கட்சின்னு பாக்குறப்ப Congress உம் திமுகவும் தான். ஆனா திமுக Congress உம் இடையே அந்த தொகுதி பங்கீடுல ஒரு உடன்பாடு ஏற்பட மாட்டேங்குது.
ம்.
ஏன்னா Congress டபுள் டிஜிட்ல தான் கேக்குறாங்க தொகுதியை. பதினஞ்சுல வந்து முதல்ல கே எஸ் அழகிரி பதிமூணு வந்தாரு, அடுத்து வந்த செல்வ பெருந்தகை பதினஞ்சுல ஆரம்பிச்சாரு. டபுள் டிஜிட் தரக்கூடாதுங்கிறதுல DMK ரொம்ப உறுதியா இருக்காங்க.
ம்ஹும்.
அது ஒன்பது கூட கிடையாது. போன டைம் நாங்க ஒன்பது கொடுத்தோம், ஒண்ணு தோத்துட்டீங்க, எட்டு தான் ஜெயிச்சீங்க, அதனால எட்டு நாங்க கொடுக்குறோம்னு தான் சொல்றாங்களா DMK.
ஓ.
இன்னொரு கூடுதலா ஒண்ணு கமலுக்கார ஒதுக்க வேண்டியது இருக்கு. அதனால மொத்தமா உங்களுக்கு எட்டு, கமலுக்கு ஒன்பது. ஏன்னா கமல் உங்க கூட தானே வந்திருக்காரு.
ம். ம்.
ஏன்னா அவர் யாத்திரை போனப்ப கமல் போய் கலந்துகிட்டாரு ராகுல் காந்தி யாத்திரையில.
ஆமா.
அதனால அவங்க உங்க கூட தான் வருவாரு அவரு.
ம்.
அவருக்கும் சேர்த்து நாங்க ஒன்பது ஃபைனல் பண்றோங்கிறாங்க திமுக.
ம்ஹும்.
ஆனா இவங்க விடாப்புடியா இல்ல இல்ல நாங்க ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு நூறுக்கு மேல தாண்டணும்னா DMK தயவுலாம் தேவைப்படும்.
நூறுக்கும் மேலையா?
என்ன சொல்றீங்க? நூறு தான் ஜெயிப்போன்றாங்க.
அப்படிதான் சொல்றாங்களாம்ப்பா.
சரி. ஆ.
ட்ரிபிள் டிஜிட்ல Congress வரணும்னா உங்க தயவெல்லாம் நமக்கு தேவைப்படும், கொடுங்க தயவு செஞ்சுன்னு கேக்குறாங்களாம்.
ம்ஹும்.
ஆனா DMK இது வரைக்கும் ஒரு கிரீன் சிக்னல் காட்டவே கிடையாது.
ஓகே.
ஆஹ் இன்னும் விடாப்படியா பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாடா பாய் சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஆ. ம்.
இந்த கூட ரொம்ப கடுப்புல இருக்காங்களாம் DMK இப்ப Congress மேல, தொகுதி பங்கில ஏன் இவ்வளவு இழுத்துட்டு போறீங்க அப்படின்னு.
ஓகே. அதே மாதிரி திமு ம் அதே மாதிரி திமுக கூட்டணியில ராமநாதபுரம் தொகுதி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் திரும்பியும் நவாஸ் கனியே போட்டியிடுவார் அப்படின்னு முதல் ஆளா தமிழ்நாட்டுல வந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க.
ஆஹ் நாம் தமிழர் என்ன சொல்லுவீங்க?
ஆ. இல்ல, இந்த திமுக கூட்டணியில முதல் ஆளா வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்ல.
ஆமா, நாம் தமிழர் கட்சி இருபது பேருக்கு மேல வேட்பாளர் வச்சு அவங்க பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அங்க.
ஆமா, அந்த திமுக கூட்டணியில இவங்க முதல் ஆளா அறிவிச்சிருக்காங்க.
இன்னொரு பக்கம் வந்து அதிமுக, தேமுதிக, பாமக அங்கேயும் வந்து பெரிய இழுபறி தான் போயிட்டு இருந்தது.
ம்.
நேத்து வந்து பிரேமலதா விஜயகாந்தோடைய வீட்டுக்கு வந்து தங்கமணி, வேலுமணி, பெஞ்சமின், முனுசாமி எல்லாம் போயிருந்தாங்க. அஹ் வந்து காஃபி டீ எல்லாம் கொடுத்துட்டு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
ம்ஹும். சரி. ஆ.
அவங்க வந்து ஏழு கேட்டிருக்காங்க தேமுதிக, பிளஸ் ஒரு மாநிலங்களவை, பிளஸ் நிறைய ஸ்வீட் பாக்ஸு, ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் பிறகு பேசிக்கலாம், அதில் தொகுதி பங்கிட முடிப்போன்றாங்க.
ம். ம்ஹும்.
ஆனா தெய்வ மச்சான் வந்து இல்ல இல்ல அக்கா வந்து இதுலதான் ரொம்ப இதா இருக்காங்களே தவிர தொகுதி எல்லாம் பாத்துக்கலாம் மாதிரி பேச்சுவார்த்தை போயிருக்காங்க.
ம். தொகுதி கூட வேணாம். தொகுதி இல்லைனாலும் ஸ்வீட் பாக்ஸ் எங்களுக்கு வேணுங்க கேட்பாங்க போல அவங்க.
அதுல நாங்க ரொம்ப கராருன்னு இருக்காங்க.
ம்.
இப்ப அப்படி இப்படின்னு பேசி நாலு அஞ்சுங்கிற மாதிரி முடிவாயிருக்கு.
ஓஹோ.
வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி இன்னும் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அஹ் வந்து ஆனா வேலுமணி என்ன வெளியே சொன்னாருன்னா, நாங்க முடிவாயிடுச்சான்னு கேக்குறப்ப நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்லாம் பேசுறாரு.
ம்.
ஆனா என்னன்னா தேமுதிக பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சை தாண்டி எத்தனை ஸ்வீட் பாக்ஸ்ங்கிறத பொறுத்து தான் எல்லாம் முடிவாகும்.
ஓகே. ஆனா வந்து ம்.
அதாங்க பேச பேசல, அண்ணன்ட்ட கேட்டு சொல்றாங்க மாதிரி கிளம்பி வந்துருக்காங்க அந்த நாலு பேர்.
ஆனா அதிமுகவோட மன தைரியம் நாலு வரையும் கொடுக்கறது கூட தயாரா இருக்காங்க பாருங்க தேமுதிகக்கு. சரி, இன்னொரு பக்கம் வந்து தமாகவும் பாஜகவும் முதற்கட்ட பேச்சுவார்த்தையை இன்னைக்கு நடத்தி முடிச்சாங்க.
ஆ. ம். ம்.
முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்த ஜி கே வாசன் வந்து மாநில கட்சிகள்லாம் வந்து நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அவரே கூவி கூவி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு.
ம்.
கூப்பிட்டது மட்டும் இல்லாம இவங்க வந்து ஒரு நாலு தொகுதி கேட்டிருக்கதா தகவல் வருது.
ம்.
அஹ் நாலு தொகுதி கேட்டிருக்கதா.
ம்.
ஆனா பிஜேபி நீங்க பத்தாவது எடுத்துக்கணும் அப்படின்னு நிலைமை
எதுக்கு பத்து? நாங்க இருபது நீங்க இருபது நில்லுங்க. ஏன்னா வாக்கு வங்கியை பாக்குறப்ப ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு சளைச்சது இல்லைங்கிற மாதிரிதான் இருக்கும்.
அப்படிதான் போய் இருக்கு. அதனால வந்து இவங்க நாலு கேட்டிருக்காங்களா, அவங்க அதிகமா கொடுக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வேற எந்த கட்சியும் வர மாதிரி இல்லை. ஐஜேகே எல்லாம் ரெண்டுத்துக்கு மேல கொடுக்குமா, அவங்களே வேணான்றுவாங்க. இன்னொருத்தர் ஏசி சண்முகம், ம் இவங்கெல்லாம் கொடுத்து எப்படி நாற்பது தொகுதியை ஃபில் பண்றதுன்னு தான் பாத்துட்டு இருப்பாங்க அந்த கூட்டணியில.
வேண்டாங்க எங்களுக்கு போதுங்க. அதுல என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, அந்த ஏழு பேர் கொண்ட குழு அமைச்சிருந்தாங்க பாஜக இருந்து.
ம்.
அந்த ஏழு பேரும் தமாக தலைவர் ஜி கே வாசன் போயிருக்காங்க தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்காக.
ஆமா. Okay okay. ஆமா, குழுன்னு அமைச்சு
எல்லாரும் போறாங்க, எங்ககிட்டயும் ஆள் இருக்குல்ல, எங்கிட்டயும் வண்டி இருக்குல்ல, நாங்களும் வண்டி கட்டிட்டு போவோம்னு ஏழு பேர் கிளம்பி போயிருக்காங்க.
ஆமா, இப்போ ரெண்டு மூணு கட்சி
தமாக அப்படியே பெரிய வாக்கு வங்கி இருக்கிற மாதிரியும் இந்த ஏழு பேர் போய் பேச்சுவார்த்தை நடத்தி என்ன சொல்லுங்கண்ணாங்கிறதெல்லாம் வந்து
இல்ல இல்ல ரெண்டு மூணு கட்சியோட பேசினா பிரிச்சு அனுப்பலாம், ஒரு கட்சி தானே இருக்கு.
ம்.
அதனால ஏழு பேரும் ஒரே வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த மக்களவை தேர்தலில் மாநில தலைவரா இங்க ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு கூட அ, போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபட்டுச்சு கரூர் இல்ல கோவையில.
ஆமா.
இதை பத்தி அவர்கிட்ட கேட்டாங்க.
ம்.
அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, தலைமை விரும்புச்சுன்னா அவங்க கட்டளையிட்டாங்கன்னா நான் போட்டியிடுவேன் அப்படின்றாரு.
ம். தலைமை விரும்புவாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நடைபயணம் நீங்க போய் ஸ்ட்ராங் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றீங்களே, நின்னு பாருங்க, அதுல எவ்வளவு வாக்குங்கிறது தெரிஞ்சிரும்.
ஆ. ம். நீங்க நின்னு முதல்ல ப்ரூவ் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க போல.
அது தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வேணாங்கிறாரு, வேணவே வேணாங்கிறாரு
ஆனா ம்ஹும். ஆனா இவர் சொன்னாரே, நான் வந்து தமிழ்நாட்டு மாநில தேர்தல்ல தான் போட்டியிடுவேன், மாநில உரிமை தான், நான் அப்புறம்லாம் டெல்லிக்கு போற ஆசையெல்லாம் இல்லைன்னுலாம் பேசினாரு.
சொன்னாரு. பட் மேல உத்தரவு போட்டாங்கன்னா எதுவும் பண்ண முடியாதுல்ல.
ம்.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்முருகன் வந்து இங்க நீலகிரியில வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாரு.
ம்ஹும். ஆமா.
அதிமுக விலகின உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்தாங்க.
ம்.
ஏன் நீலகிரி நின்று போட்டிட்டு ஜெயிச்சு எம் அமைச்சராக்கலாம்ல அவரை, என்ன ரிசல்ட்னு இப்பவே உங்களுக்கு தெரியும்பா மேல.
ஆமா. தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் கே பி முனுசாமி வந்து வாங்க வாங்கன்ட்டு கூப்பிடுறாரு போல நிர்மலா சீதாராமனை. ஆ?
ம், நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கர், ஏன்னா ரெண்டு பேருக்குமே தமிழ்நாடு தான் பேசா இருக்கு, ரெண்டு பேருக்குமே தமிழ் நல்லா தெரியும்.
ம். ம்.
ஜெய்சங்கரும் தமிழ்நாடு தொடர்பு இருக்குல்ல அவருக்கு.
ஆமா. ஆ.
அதனால நீங்க ரெண்டு பேரும் நீங்க தான் கெத்து வளர்ந்துட்டீங்கலாம் சொல்றீங்கல்ல பிஜேபியை பார்த்து, வந்து இங்க நில்லுங்க, நின்று ஜெயிச்சு காட்டுங்க, ஜெயிச்சு காத்துட்டு பேசுங்க, ஜெயிச்சு காத்துட்டு அவங்களால அமைச்சராக்குங்கலாம் சவால் விட்டுருக்காரு கே பி முனுசாமி.
ம், ம். ஓ.
ஒரு பக்கம் பாமக, பாமக வந்து ஏழு கேக்குறாங்களாம் கன்ஃபார்மா, அவங்களும் ஸ்வீட் பாக்ஸ் கேக்குறாங்க.
ம், ம். ம்.
இதெல்லாம் தாண்டி என்னன்னா ஒரு மாநிலங்களவை கட்டாயம் வேணுங்கிறாங்களாம். ஏன்னா அவங்களுக்கும் வந்து திடீர்னு தோத்துட்டாங்கன்னா அன்புமணி ராமதாஸ ராஜ்யசபா எம்பி ஆக்கலாம்னு ஆசைப்படுவாங்க.
ஏழும். ம். ஏழுமே தோத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறாங்க போல.
அதனால வந்து ஆனா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காராம், என்ன இருக்கிறதே அவங்ககிட்ட ரெண்டே ரெண்டு மாநிலங்களவை எம்பி தான் இருக்கு, அதையும் நான் கொடுக்க முடியாது கூட்டணிக்கு, அது எங்களுக்கு தான் தேவை, அதையும் கொடுத்துட்டோம்னா கட்சிக்காரங்க என்னைய திட்டுவாங்க, அதை புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தேமுதிக கிட்டையும் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு, பாமக கிட்டையும் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
பட் தேமுதிக கூட ஓகே, நமக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, ராஜ்யசபா ரொம்ப தொங்குனோம்னா நம்ம கண்டுட்டாங்க என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க.
ம்.
But PMK குறியா இருக்காங்க.
okay.
ஏன்னா அவர் எம்பியா வேற இருக்காருல்ல, ராஜ்யசபா எம்பியா வேற இருக்காரு, நிறைய பார்லிமெண்ட்ல ஸ்பீச்லாம் அவர் கொடுத்துருக்காருல்ல, அந்த வாய்ப்பெல்லாம் பறிபோயின்னு நினைப்பாருல்ல அவரு.
ம். எங்க கொடுத்தாரு? அங்க போனாதானே ஸ்பீச் கொடுக்கறது. கனவுல வேணா கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நானும் அதை தான் சொன்னேன். தமிழ்நாட்டிலேயே வேட்பாளரை முதல்ல அறிவிச்ச கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அவங்களுடைய சின்னம் கரும்பு விவசாயி.
ஆமா, அவங்களுக்கு ம், அவங்களுக்கு இந்த கூட்டணி பிரச்சனையும் இல்லை, ஏன்னா தனிச்சு தானே போட்டிடுறாங்க.
ஆமா, ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும் சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும் தனித்து போட்டி ரெண்டு கரும்பு எடுத்துட்டு வந்த ஒரு அண்ணன்.
ம். ம்.
இப்ப முன்னாடி சேவலாம் பண்ணவர், இப்ப ஃபுல் தாடி வச்சுட்டு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு அவரு.
ம்.
ஆனா என்ன பண்ண, இப்ப கரும்பு சின்னம் வந்து போயிடுச்சு. ஏன்னா டிசம்பர் மாசம் அறிவிச்ச உடனே எம்என்எம் மக்கள் நீதி மய்யம் ஒரு தொகுதினா கூட முதல் ஆளா போய் அவங்க வந்து எங்களுக்கு டார்ச் லைட் வேணுங்கிறத சைன் பண்ணி வாங்கியிருக்காங்க அவங்க.
ம். ம்.
இவங்க இவ்வளவு தொகுதி இவ்வளவு ஆண்டுகளா போட்டி போடுறாங்கன்னா வாங்கியிருக்கணும்ல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. சாவு வாசம் ரெண்டு மாசம் விட்டுட்டாங்க.
ம்.
சரி நமக்கு தானே வரும், ஏதோ தேர்தல் ஆணையம் வந்து இவங்க பங்காளி மாதிரி
ம்.
அதுவும் ரொம்ப ஆ.
டீல் பண்ணிருக்காங்க. அதனால கரும்பு சின்னம் வந்து கர்நாடகால இருக்க ஒரு கட்சிக்கு வந்து போயிருச்சு.
ம்.
இப்ப சுதாரிச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு கரும்பு சின்னம் வேணும்னு சொல்லிட்டு டெல்லி உயர் நீதிமன்றத்துல வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. அதை விசாரிச்ச நீதிமன்றம் வந்து நீங்க முன்னாடியே அப்பீல் பண்ணிருக்கணும், நீங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுமே கிடையாது, அதை எப்படி நீங்க உரிமை கோரலாம்லாம் கேட்டுட்டு உங்க லக்கில வேற வேற சின்னத்தை நீங்க பாருங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
லக் இல்லைங்க உங்களுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு அந்த தகுதியே இல்லை, ஏன்னா இவங்க எங்கேயுமே ஜெயிக்கல, ஜெயிச்சுட்டு வாங்க, வாக்கு வங்கியை காட்டுங்க, அப்புறம் கேளுங்கிற மாதிரிலாம் வாதத்தை வச்சிருக்காங்க,
வாதத்துல இவங்களும் எங்களுக்கு ஆறு பர்சன்ட் வாக்கு இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காரு அண்ணே.
சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து கடைசியில அண்ணனுக்கு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த சின்னம் வந்து பறி போயிடுச்சு. ஆனா அவங்க நாம் தமிழர்ல இருந்து விழ விழ எழுவோம் அப்படின்னு ஹேஷ்டேக்லாம் போட்டு எங்க எந்த சின்னம் இருந்தாலும் அண்ணன் வருவாருங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
விலை விலை இலவம் யாரு விலை சொன்னது? நீங்களே தான் விழுந்திருக்கீங்க.
ஆமா,
டிசம்பர்லயே அப்ளை பண்ணிருக்கலாம்ல, பதினாலாம் தேதி அறி அறிவிப்பு வந்தது தேர்தல் ஆணையத்திட்ட இருந்து.
இல்ல ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, பாஜக வந்து பயந்துருச்சு அண்ணனை பார்த்து அப்படின்றாங்க. ஆனா பாஜகவுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பட் ஏன் அப்படி சொல்றாங்கன்னு நமக்கு புரியல.
ம், புரியல.
இன்னொரு பக்கம் அந்த தேர்தல் ஆணையம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்தியாவிலே ரொம்ப ஸ்ட்ரிக்டான அமைப்பு தேர்தல் ஆணையம் தான். அவங்க இப்போ ஒரு ஸ்ட்ரிக்டான ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க.
ம்
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கறனால எந்த ஒரு கட்சியும் தேர்தல் விதிமுறைகளை மீறி ஏதாவது பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், கடுமையான எச்சரிக்கை நாங்கள் விடுக்கிறோம், அதை வந்து மீறிடவே மீறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா வந்து மதம் சார்ந்து ஜாதி சார்ந்தெல்லாம் வாக்கு கேட்கக்கூடாது, மத ஆலயங்கள்லாம் போய் வாக்கு சேகரிக்கிறது கூடவே கூடாது அப்படிங்கிற ஸ்ட்ரிக்டான உத்தரவுகளை எதிர்கட்சிகளுக்கு அரசியல் கட்சிகளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ஆளுங்கட்சிகளுக்கு சொல்லலையா?
ஆளுங்கட்சிக்கும் தான், ஆளுங்க அரசியல் கட்சிகள்.
இப்போ அரசியல் கட்சிகள் எல்லாரும் வந்துருவாங்கல்ல. இப்ப என்னன்னா வேட்பாளர் தான் ரொம்ப பய பயத்தோடு இருப்பாங்க.
ஆமா. ம்
ஏன்னா ஏதாவது நம்ம நூல் இலையில கோயில் பக்கம் போற போட கும்பிடு போட்டு போயிட்டாங்கன்னா தேர்தல் ஆணையம் வேட்பாளரை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது?
ம் ஆமா, அதுவும் இருக்கு. இன்னொன்னு ரோட் ஷோலாம் போகவே முடியாது, யாராலையும் அந்த தேர்தல் அன்னைக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இன்னொரு பக்கம் மோடி வந்து பிரச்சாரத்தை இப்பவே ஆரம்பிச்சிட்டாரு, மேற்கு வங்கத்துக்குலாம் வேற போயிருக்காரு.
ஆமா, மேற்கு வங்கத்தவங்க போனவரு அங்க வந்து மம்தா பானர்ஜியை மீட் பண்ணியிருக்காரு.
ம். ஓ.
என்னப்பா இவங்க இந்தியா கூட்டணின்னாங்க, ஆனா தொகுதி தர மாட்டேனாங்க Congress க்கு, அங்க தனிச்சும் போட்டிட முடியாது Congress.
ம். ஜியே வேற. ஆ.
அப்புறம் பார்த்தோடனே சூடு பிறந்திருக்கு. அவங்க என்னன்னா நாங்க அரசியல்லாம் பேசவே கிடையாது மம்தா சொல்றாங்க. ஏன்னா பிரதமர் மோடி பிரஸ் மீட் பண்ணவே மாட்டாரு அவரு, ஒரு சின்ன கேள்வியோட பதில் சொல்ல முடியாது தெரிஞ்ச விஷயம் தான்.
ம் ம்.
ஆனா மம்தா வந்து வெளியே வந்த உடனே பிரஸ்ஸை கூப்பிட்டாங்க, பத்திரிகையாளர் சந்திச்சாங்க.
ம்.
பத்திரிகையாளர் சந்திக்கிறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து நாங்க அரசியல்லாம் பேசவே கிடையாது, இங்க மாநிலம் நிறைய நிதியெல்லாம் தேவை, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பாரபட்சம் காட்டுறாங்க, அதனால அதை பத்தி நான் முறையிட்டேன் அப்படிங்கிறாங்க.
ஓஹோ, ஓகே. அப்போ வந்து அரசியல் பேசலன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவரோட என்ன போய் அரசியல் பேசுறது மோடியோட?
மாநிலங்களுக்கான உரிமைகள் தான் கேட்டாங்களா மம்தா.
ஓகே. ஆனா அவங்க கிளம்புனோடனே பத்திரிகையாளர்களையும் கிளப்பி விட்டாங்களாம்.
ஓகே. ம்
ஏன்னா அங்க வெளியே வரும்போது ஓமை காடுங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அதனால கிளம்புங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் வந்து மோடியை பத்தி நிதின் கட்கரி, அவரோட அமைச்சரவையில இருக்க அமைச்சர், அவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மோடியை பத்தி பேசல, மோடி கவர்மெண்ட்டை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த சிமெண்ட்டு, இரும்புன்னு கட்டுமான பொருட்கள் உட்பட எல்லா பொருட்களோட விலையும் பயங்கரமா அதிகரிச்சிருக்கு. ஆனா விவசாய பயிர்களுக்கான விலைகள் வந்து அதிகரிக்கவே இல்லை.
ம். ம்.
அதனால விவசாயிகள் அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப வறுமையில இருக்காங்க.
ம்.
நல்ல பள்ளிகள் இல்லை, கிராமங்களுக்கு வந்து நல்ல சாலைகள் இல்லை, மருத்துவ கட்டமைப்பு சரியா இல்லைன்னு இப்படி ஒரு வீடியோ பேசுறாரு.
ம். உண்மையை சொல்லியிருக்காரு.
ஹிந்தி ஆமா ஹிந்தியில பேசியிருக்காரு. அந்த வீடியோ வந்து வைரலா பரப்பிட்டு இருக்காங்க Congress ஐ சேர்ந்தவங்க.
ம்.
கார்கே உட்பட ஜெய்ராம் ரமேஷ்லாம் நிறைய பேர் வந்து அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு கார்கேக்கும் ஜெய்ராம் ரமேஷ்க்கும். நான் சொன்னதை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி இவங்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, நான் இப்படி சொல்லவே இல்லை, இவங்க தான் மாத்தி விடுறாங்கன்னு சொல்லி நீங்க அதை டெலீட் பண்ணிட்டு மூணு நாளுக்குள்ள எனக்கு மன்னிப்பு கடிதம் நீங்க அனுப்பணும்னு லீகல் நோட்டீஸ்ல குறிப்பிட்டு கார்கேக்கும் அவருக்கும் அனுப்பிச்சிருக்காரு.
ம். ம்.
ஸோ அதனால மன்னிப்பு வந்து
மன்னிப்பு இவங்க கேட்க மாட்டாங்களே, அந்த சைடு தான் கேட்கிற பழக்கம் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க.
ஆமா, இவர் திரும்ப சாவர்கர் மாதிரி மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னா அதுக்கு ஒரு கேஸ் போடுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து மோடிக்கு வந்து இன்னொரு நெருக்கடி என்னன்னா, ரயில்வே இந்தியாவோட மிகப்பெரிய பொது சேவைத்துறை, அவங்க வந்து ரயில்வே யூனியன், இந்த நாடு முழுக்க உள்ள எல்லா ரயில்வே யூனியனும் ஒன்னா சேர்ந்து ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அந்த ஸ்கீமை கொண்டு வரல அப்படின்னா மே ஒன்னாம் தேதியில இருந்து எங்கேயுமே ரயில் ஓடாது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து தூக்கி போட்டிருக்காங்க.
மே ஒன்னா அதுக்கு எலெக்ஷன் முடிஞ்சிரும்.
மே ஒண்ணு எலெக்ஷன் முடிச்சு அதுக்கப்புறம் தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா வந்து ரயில்லாம் ஓடாம நின்றுச்சுன்னா நாடே ஸ்தம்பிச்சிரும், என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா அவங்க வந்து எங்களுக்கு அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறதுல குறியா இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே ரயில்வே துறையில அஸ்வினி வைஷ்ணவ் ஃபெயிலியரை தான் சந்திச்சிட்டு இருக்காரு. தொடர்ச்சியா வந்து ரயில்கள் அதுவா ஓடிக்கிட்டு இருக்கு, ஹேண்ட் பிரேக் இல்லைன்றாங்க, வந்தே பாரத் ஓட மாட்டேங்குது ஒழுகுதுன்றாங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த இது
வந்தே பாரத் ஓடுது, எக்ஸ்பிரஸ் வச்சு ஓட்டிட்டு போவாங்க.
ஆமா அது வேற ஒரு இன்ஜினை வச்சு அது இழுத்துட்டு ஓடிட்டு இருக்கு, இன்னொன்னு இன்ஜின் டிரைவரே இல்லாம ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கு. இதுல என்னன்னா இதுல இப்போ சமீபத்துல வந்து ஜம்தாரா ஜார்க்கண்ட்ல வந்து ஒரு ரயில் விபத்துமே நடந்திருக்கு.
ம்.
திரும்ப ஒரு தடம் புரண்டிருக்கு ஒரு ரயில், அதுல சிலர் உயிர் கூட பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான குளறுபடிகள் இருக்கும்போது இப்போ ஊழியர்களும் மோடி அரசுக்கு வந்து, அதுவும் அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ங்கிறது Congress பல மாநிலங்களையும் கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
அதனால Congress பக்கம் ஒரு அலை மாறுமா அப்படிங்கிற பேச்செல்லாம் வடக்குல போயிட்டு இருக்கு.
ஓகே, இங்கேயும் தான் சொன்னாங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம்ட்டு. இது வரைக்கும் வாயே திறக்கவே கிடையாது.
ஆமா.
இது தற்போதைக்கு வந்து அந்த ஊழியர்கள் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம்லாம் சொல்றாங்க, இதை அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம் ம் ம்
ஆனா தேர்தல் ஆணையம் அதையும் சொல்லியிருக்காங்க, எலெக்ஷன் தேதி அறிவிச்சோன்னே யாரும் எந்த அறிவிப்பும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் அது ஸ்ட்ரிக்டா பண்ணிடுவாங்க.
அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அதே மாதிரி போன டைம் கொண்டு வந்தாங்க, எண்பது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு வீட்டுக்கே வந்து தபால் வாக்குகளை செலுத்திக்கலாம்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல, இப்ப அது எண்பத்தஞ்சு வயசா உயர்த்திருக்காங்க.
ஆமா. ஓ
எண்பத்தி நாலு வயசு தானப்பா, வாங்க வாங்க வீ-, வந்து வா-, வாக்களிக்கலான் இருக்காங்க.
வாங்க உங்களால முடியும் அப்படின்றாங்க போல. ஏன்னா அதுலயும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல, அதனால அதுலயும் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ம். ஆமா.
இன்னொரு விஷயம் வந்து டெல்லியோட எம்பி, டெல்லி சவுத்தோட எம்பியா இருக்காரு கௌதம் கம்பீர். அவரை வந்து நம்ம இந்த மாதிரி மக்கள் பணியில பாக்குறதோட கிரிக்கெட்ல நிறைய பார்த்திருப்போம்.
ம். ம்.
இப்ப திரும்ப வந்து நான் மக்கள் பணி பண்ணது போதும், எனக்கு ஒரு மாதிரி அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, அது போதும் அப்படின்றாரு. போதும் என்னை விட்டுருங்க அரசியல்ல இருந்துன்னு சொல்லி நான் போய் திரும்ப கிரிக்கெட், ஏன்னா அவரை வந்து இந்த கொல்கத்தா அணி ஐபிஎல் வருது இல்ல, அதுக்கான ஆலோசகரா ஏதோ நியமிச்சிருக்காங்க போல.
ம். ம்.
அதனால நான் அங்க போறேன், என்னைய வந்து விட்டுருங்கன்னு சொல்லி நட்டாக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு.
சீட்டு கொடுக்க கொடுத்துருக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க.
கொடுக்க மாட்டேன் அதுதான்
அதனால எதுக்கு மீசையில மண்ணோட்டி வெளியே காட்டிக்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பிடுவோம் கெத்தாவே, மீசையை முறுக்கிட்டுன்னு கிளம்பியிருக்காரு கௌதம் கம்பீர்.
அப்படின்ட்டு
ஆனா அவருக்கு மீசை இல்ல.
மீச இல்ல. இன்னொன்னு வந்து அவர் மக்கள் பணின்னு சொன்னதே அங்க டெல்லியில எல்லாம் கொதிச்சிருப்பாங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்ட்டு உங்களுக்கு மக்கள் பணி பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்ட்டு.
குட்.
இன்னொரு வேணும்.
அப்பப்ப காமெடி வேணும்லப்பா.
இப்ப இன்னொருத்தரும் வந்திருக்காரு, பாஜக எம்பி ஜார்க்கண்டை சேர்ந்த ஜெயந்த் சின்ஹா.
ம்.
அவரும் வந்து நான் அரசியல்ல இருந்து விலகுறேன்னு இருக்காரு. அவருக்கும் இதே மாதிரி சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க போல.
ஹெச் ராஜா இதெல்லாம் தெரிஞ்சுட்டு முன்னாடியே சொல்லியிருக்காரு. நான் தேர்தல் அரசியல் இருந்து விலகிறேன்னு மட்டும் சொல்லியிருக்காரு அவரு.
சரி, ஆமா, அவர் எப்பவே சொல்லிட்டாரு, அப்பவே தெரிஞ்சிருச்சு அவருக்கு. ஏற்கனவே அந்த நாலு கோடி பிரச்சனை, நாலு கோடி பிரச்சனை வேற இருந்துச்சுல்ல.
ஒரு தீர்க்க தரிசிப்பா அவரு. ஆமா.
ம் ம்
இன்னொரு பக்கம் இந்தியாவே ஒரு கல்யாணத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஆனந்த்.
அம்பானி குடும்பத்துடைய கல்யாணம், ஆனந்த் அம்பானி, அம்பானியோட இளைய மகனுடைய கல்யாணம் கோலாகலமா நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா. ம்
நம்ம சர்வதேச விமான நிலையம்லாம் பார்ப்போம், அது பர்மனண்டா இருக்கும். ஆனா பத்து நாளைக்கு மட்டும் ஒரு சர்வதேச விமான நிலையத்தை அறிவிச்சிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட்.
ம் இதுக்கு இதுல என்னன்னா மூன்று அமைச்சரவைகள் தனித்தனியாவே சுகாதார அமைச்சகம் இவங்கெல்லாம் அவங்க வேலையை பாக்குறதுனால பிரச்சனை. ஆனா மூன்று அமைச்சகங்கள், சுகாதார அமைச்சகம், நிதி அமைச்சகம், உள்துறை அமைச்சகம்லாம் சேர்ந்து இதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம்.
ம்.
பத்து நாட்கள் மட்டும் அந்த சர்வதேச விமானத்துறையும் சேர்ந்துதான் அவங்க இல்லாம நாலு துறை.
விமானத்துறை இப்ப நாலு துறை.
அதுல வந்து விமானத்துறை இதுக்கு ஒப்புதல் கொடுத்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. அங்க போய் இவங்க மூணு பேரும் சேர்ந்து சில எக்ஸ்ட்ரா விஷயங்கள்லாம் பண்ணி வச்சிருக்காங்களாம் இதுக்காகவே, அம்பானி மகன் திருமணத்துக்காக.
ம். ம்.
இதுல வந்து எப்பயும் ஆறு விமானங்கள் தான் வருமா டெய்லியும். நேத்து மட்டும் நூத்தி நாற்பது விமானங்கள், சர்வதேச விமானங்கள் வந்து அங்க இறங்கியிருக்கு.
ம்.
மெட்டாவோட சிஇஓ மார்க் ஜுக்கர்பெர்க் உட்பட பல இவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இங்கே உள்ள எம்பி சு வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னா, இவங்க தான் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு நான்கு சர்வதேச விமானம் சொல்லி கேட்டவங்க தான் இவங்க. ஆனா இப்போ வந்து பத்து நாட்களுக்கு மட்டும் டெம்பரரியெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அம்பானிக்கு மொய் எழுதியிருக்காரு மோடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா மதுரை வந்து தொடர்ச்சியா சர்வதேச விமானம் வேணும்னு கோரிக்கை வச்சுட்டு இருக்காரு, அது நடக்கவே இல்லை.
ம்.
அதனால அந்த ஜாம்நகர் விமான நிலையத்தை வச்சு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு.
ஒரு கிஃப்ட் தானப்பா அது, கல்யாணம் தான் கிஃப்ட் தருவாங்க. இந்த விமான நிலையம் டெம்பரரியா பத்து நாள் எடுத்தவங்க கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
கிஃப்ட் ஏன் இல்ல, இது இது வந்து புல்வாமா அந்த தாக்குதல் நடந்தப்போ அந்த வீரர்கள்லாம் கேட்டப்ப கொடுக்கல இந்த கவர்மெண்ட்டுங்கிறது தான் சர்ச்சையாச்சு.
இதெல்லாம் சர்ச்சையா?
ஆனா இப்போ அம்பானிக்குன்னு தூக்கி கொடுக்குறீங்கிறத எதிர்கட்சிகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
புரிஞ்சுக்க மச்சான், வெறும் மோட்டிவேஷனல் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தா மட்டும் உருப்பட முடியாதுடா.
True story, five minutes toilet போறது சொல்றாங்க, ஆனா போனோட போனா ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ்.
ராஜா கைய வச்சா அப்படின்னு சொல்லிட்டு மோடி வந்து முதல்ல சசிகலா தலையில கை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் சிபிஎஸ் கையை பிடிச்சிருக்காரு. அடுத்து அண்ணாமலை தலையை பிடிச்சிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலையை போட்டியிட வைக்க டெல்லி பரிசீலனை.
என்னப்பா பாஜகவுக்கு வந்த சோதனை?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது சீமான் கொடுத்துடலாம்.
ம்.
சீமான் கொடுத்து ரொம்ப மாதங்கள் ஆகுது.
ம்.
என்ன காரணம், அண்ணனுக்கு கரும்பு சின்னம் போயிடுச்சு. அவர் கோவப்பட்டாருன்னா என்ன சொல்லுவார், ஆத்திரங்கள் வருது மக்களே.
அப்படிம்பாரு. அதையே விருதா கொடுத்துடலாமா?
ஆமா, எனக்கு கோவம் வந்துச்சு, இந்த நிலையம் கையில சிக்கிச்சின்னாப்புல கடைசியில சின்னமே சிக்காம போயிடுச்சு.
ஆமா, சின்னம் கிடைக்காதனால அது ஆறுதல் பரிசா விருதை கொடுத்துடலாம்.
ஆமா, ஆத்திரங்கள் வருது மக்களே, இது விஜயகாந்தும் சொல்லியிருக்காரு.
ஆ. ம்.
இந்த விருதை சீமான் கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நாற்பதையும் நம் வசமாக்குவோம், இந்த நாட்டையே ஸ்டாலினிசம் ஆக்குவோம் என்று அன்புடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு தன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் கே என் அருண் நேரு.